விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோட் திரைப்படம் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி உலகெங்கிலும் இருக்கிற திரையரங்கில் வெளியானது. இந்த திரைப்படம் வந்து கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு வந்தாலும் வசூல் ரீதியாக வந்து நல்ல வசூலை பெற்றுட்டு வருது, நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வருது. இந்த திரைப்படம் வந்து 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம். 4 நாட்களில் இது வரைக்கும் வந்து 288 கோடியை வந்து வசூலித்திருப்பதாக வந்து தயாரிப்பு நிறுவனமான அர்ச்சனா கல்பாத்தி அவர்களும் ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் அவர்களும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்காங்க. 4 நாட்களில் 288 கோடியை வந்து வசூல் செஞ்சிருக்கு. ஐந்தாவது நாளான திங்கட்கிழமை நேற்று வந்து எவ்வளோ வசூல் செய்ததுன்ற தகவலும் வந்து வெளிவந்திருக்கு. வெங்கட் பிரபுவும் விஜயும் இணைந்த முதல் திரைப்படம் வந்து கோட் திரைப்படம். விஜய் வந்து சமீபத்தில் அரசியலுக்கு முழுமையாக ஈடுபட போவதாக வந்து அறிவித்தார். இன்னும் சில காலங்களில் அவர் முழுமையாக அரசியலில் ஈடுபட போகிறதுனால இவரது கடைசி இரண்டாவது படம் இது. இதனால் இந்த படத்தை பார்க்க அவரது ரசிகர்கள் வந்து ஏகோபித்த வரவேற்பை கொடுத்துட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற ரசிகர்களுமே வந்து இந்த படத்தை பார்க்க ஆர்வம் காட்டிட்டும் வராங்க. பெருத்த எதிர்பார்ப்பு மத்தியில் வெளியான இந்த திரைப்படம் வந்து முதல் நாளே வந்து உலகம் எங்கிலும் இருக்கிற திரையரங்கில் 126.32 கோடி வசூலித்திருப்பதாக வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தாங்க. அதைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி மற்றும் விடுமுறை நாட்கள்ன்றதுனால பெரும்பாலான திரையரங்குகளில் வந்து கூட்டம் நிறைந்து காணப்படுது. பெரும்பாலான திரையரங்குகளில் வந்து டிக்கெட்டே கிடைக்கலன்னு வந்து சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து அனைத்து திரையரங்குகளும் வந்து ஹவுஸ்ஃபுல்லான காட்சியை தான் ஓடினது. இதனால் 3 நாள்லேயே வந்து கோட் திரைப்படம் இந்தியாவில் மட்டும் வந்து சுமார் 100 கோடி வசூலை வந்து எட்டியது. இந்த நிலையில் 4 நாட்களில் உலகம் முழுவதும் வந்து 288 கோடி வந்து வசூலித்திருப்பதாக தயாரிப்பு நிறுவனம் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாங்க நேற்று. இதையடுத்து ஐந்தாம் நாளான நேற்று திங்கட்கிழமைன்றதுனால வேலை நாட்கள், இதனால் வந்து எப்பொழுதும் போல் வந்து வசூல் குறையும்னே வந்து எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கேற்றபடியே வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நேற்று வந்து திங்கட்கிழமை 14 கோடியை வந்து வசூல் செய்தது இந்த திரைப்படம். இதன் மூலமாக 300 கோடியை தாண்டி இருக்குது இந்த திரைப்படம். 300 கோடி கிளப்பில் வந்து இணைந்திருக்கு. இதன் மூலமாக 5 நாட்களில் வந்து 300 கோடிக்கு மேலே இந்த திரைப்படம் வசூலிக்கப்பட்டது. இன்னும் வந்து வெளிநாடுகளெலாம் வந்து வசூலையும் வந்து சேர்த்தோம்னா எவ்வளோன்றதையும் வந்து கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க ஏஜிஎஸ் நிறுவனம். 5 நாட்கள்லேயே இந்த திரைப்படம் வந்து 300 கோடி கிளப்பில் இணைந்திருக்கிறதுனால விஜய் ரசிகர்கள் வந்து இதை கொண்டாடிட்டும் வராங்க. தமிழ்நாட்டில் 100 கோடியை தாண்டிய விஜயோட 8வது படமாக இந்த கோட் திரைப்படம் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் இது வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து 150 கோடியை வந்து கடந்திருக்கு. விஜயோட மெர்சல் படம் தான் இந்த மைல்கல்லை எட்டிய முதல் படம்னே வந்து சொல்லலாம். அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் வந்து 100 கோடிக்கு மேலே வசூலித்த முதல் படம்ன்றது விஜயோட மெர்சல் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் தான் வந்து முதல் முதல்ல இந்த சாதனையை முறியடித்தது.
மெர்சல் திரைப்படத்துக்கு பிறகு வந்து விஜய் அவர்கள் வந்து 7 படங்களில் நடித்தார். அவை அனைத்துமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் 100 கோடியை வந்து தாண்டி இருக்கு தமிழ்நாட்டில். கோட் திரைப்படம் வந்து இன்னும் நாட்கள் செல்ல செல்ல அதிக வசூல் சாதனையை படைக்கணும், இதற்கு முன் செய்த சாதனையை வந்து முறியடிக்க தயாராகிவிட்டதை போல தான் தெரிகிறது வசூல் சாதனையை பார்க்கும் பொழுது. கோட் திரைப்படம் வந்து ஏற்கனவே வந்து 3 மணி நேரமாக இருக்கும் நிலையில் படத்தில் நீளம் கருதி வந்து நீக்கப்பட்ட காட்சிகள் அனைத்தையுமே வந்து ஓடிடியில் இணைத்து படம் முழுவதுமாக வெளியிட தயாரிட்டு வராங்க படக்குழுவினர். இதனால் ஓடிடியில் வந்து 3.5 மணி நேரம் வந்து படம் ஓடக்கூடிய படமாக இருக்கும் கோட் திரைப்படம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் விஜய் சென்றதுக்கு பிறகு வந்து சிவகார்த்திகேயன் மோகன் இருவருக்கும் இடையே நடக்கும் உரையாடல் காட்சியுமே வந்து இதில் இணைக்கவும் இருக்காங்க. இதை வெங்கட் பிரபு அவர்களே வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாங்க. இதனால் இந்த காட்சியை அனைத்துமே வந்து பார்க்க ஓடிடியில் பார்க்க அனைவருமே வந்து ஆவலாக காத்து கொண்டிருக்காங்க. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube channel பார்க்கவும். நன்றி, வணக்கம்.